தமிழக திருக்கோயில்கள். தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான வைணவ சைவ திருக்கோயில்கள் ஆழ்வாராதிகளாலும் நாயன்மார்களாலும் அங்கு வீற்றிருக்கும் தெய்வங்களைப் பற்றி பாடப்பட்டு இருக்கின்றன. நாம் எல்லா கோயில்களையும் நேரில் சென்று தரிசிக்க முடியாவிட்டாலும் அந்த கோயில்களின் சிறப்பை பற்றி உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்ல விரும்புகின்றேன். திருநறையூர் நாச்சியார் கோவில் கும்பகோணத்தில் இருந்து ஆறு மைல் தொலைவில் உள்ளது இத்திருக்கோயில். வெளியூர் டவுன் பேருந்துகளிலும் இக்கோயிலுக்கு செல்லலாம். உப்பிலியப்பன் கோயிலிலிருந்தும் டவுன் பேருந்தில் செல்லலாம். இக்கோயிலில் அமர்ந்திருக்கும் இறைவனின் திருநாமம் திருநறையூர் நம்பி, சீனிவாசன், வாசுதேவன் என்று பல பெயர்களில் அழைப்பார்கள். நாச்சியாரை மணம் புரிந்து கொண்டிருக்கும் நின்ற திருக்கோலத்தில் நின்று கொண்டிருக்கிறார். கிழக்கு நோக்கி இருக்கும் திருமுக மண்டலம். தாயார் நம்பிக்கை திருநாச்சியார் வஜ்ஜுளவல்லி எம்பெருமாளின் அருகில் திருமணக் கோலத்தில் நின்று கொண்டிருக்கும் காட்சி. பெருமாளின் விமானங்களை சீனிவாச விமானம், ஹேம விமானம் என்று அழைப்பார்கள். இங்கு பிரத்யட்ச தெய்வங்களாக மேதாவி முனிவரும் பிரம்மாவும் காட்சியளிக்கிறார்கள். வஜ்ஜுளவல்லி மேதாவி ரிஷிகளின் வளர்ப்பு பெண். இங்கு குடிகொண்டிருக்கும் புருஷோத்தமனை வாசுதேவன், பரந்தாமன் என்ற பெயர்களில் அழைக்கிறார்கள். இங்கு கருடவாகன சேவை பிரசித்தி பெற்றது. கல்லாலான கருடாழ்வாரை பெருமாளின் சன்னதியில் நான்கு பேர்களும் திருக்கோயிலுக்கு வெளியே கொண்டு செல்லும்போது அறுபத்தி நான்கு பேரும் வேண்டும் என்ற நிலையில் கனத்து விடுவாராம். இது அனுபவபூர்வமான உண்மை. கருடாழ்வாருக்கு தனி சன்னதி உண்டு. உற்சவ காலங்களில் பெருமாள் வீதி உலா வரும்போது அன்னைக்கே முதல் இடம். அன்னை நம்பிக்கை திருநாச்சியார்தான் முதலில் வீதி உலா வருவார். அவர் பின்தான் மற்றவர்கள் வருவார்கள். அந்த நாட்களிலேயே பெண்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதை ஆலய வழிபாட்டிலிருந்து கடைபிடித்து வருவது நமக்கெல்லாம் வழிகாட்டத்தான். இங்கு நடைபெறும் சேவையின் போது பெருமாள் கல்கருடன் மீதும் தாயார் அன்னவாகனத்தின் மீதும் உலா வருகிறார்கள். இங்கு திருமங்கை ஆழ்வாருக்கு வாசுதேவன் அருள்பாலித்தார். மார்கழி மாதத்தில் பிரம்மோற்சவ திருவிழாக்கள் இங்கு சிறப்பாக நடைபெறும். நாச்சியார் கோயிலில் உறையும் நாராயணனை திரு நறையூர் நம்பி என்று அழைக்கின்றனர்.
திருநறையூர் நம்பியை தரிசனம் செய்து நாம் வாழ்வில் எல்லா சௌபாகியங்களையும் அடைவோம். தில்லை விளாகம் திருத்துறைப்பூண்டி பட்டுக்கோட்டை போகும் மார்க்கத்தில் இந்த திருத்தலம் உள்ளது. ரயில் வழியாகவும் செல்லலாம். இங்கு மூலவர் விக்கிரகம் கிடையாது. பல ஆண்டுகளுக்கு முன் பூமியிலிருந்து தோன்றிய உற்சவ விக்கிரகங்கள் மட்டும் அருள்பாலிக்கின்றனர். எம்பெருமாள் ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் சகிதமாக காட்சியளிக்கிறார்கள். கிழக்கே நின்றிருக்கும் திருக்கோலம். மனிதர்களுக்கு நரம்புகள் தெரிவது போல் பெருமாள் காலிலும் முழங்காலிலும் கைப்பக்கங்களிலும் நரம்புகள் தெரியும். இவரை சென்று வணங்குவோருக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். ஓம் நாராயணாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. தமிழக திருக்கோவில்கள் பற்றி தொடர்ந்து நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.